அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கடைசி நிமிடத்தில் ஆட்டத்தை மாற்றிவிட்டு செல்லப் போகும் சனி சூரிய பகவானுடைய தொடர்பு, உங்களுக்கு நடக்கப் போகும் விபரீத மாற்றம், அந்த மாற்றம் ஏற்றமா அல்லது ஏமாற்றமா? பதிவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, mesha rasiக்கு அதிபதி Sevvai என்றால் Barani நட்சத்திரத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். உங்களுடைய மேஷத்திற்கு எட்டாம் வீடு தான் விருச்சகம். கார்த்திகை மாதத்தில் அந்த விருச்சகத்தில் சூரியன் காலடி எடுத்து வைத்து விட்டார். கார்த்திகை மாதம் முழுவதுமே முடியும் வரையே அவர் விருச்சகத்தில் தான் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய சூரியனை சனி பகவான் உங்களுடைய மேஷத்திற்கு பதினொன்றில் கும்பத்திலிருந்து பத்தாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னதாக சிம்மத்தில் இருந்த பொழுது சனி பார்வை கிடைத்திருக்குமே என்ற ஒரு சந்தேகம் வரலாம். ஆனால் அப்பொழுது சனி வக்ர நிலையில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. ஸோ சனிவனுடைய பத்தாம் பார்வை சூரியனுக்கு கிடைக்குது. குரு பார்வை ஏழில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பார்வை கிடைக்கவில்லை. காரணம், குரு வக்ரமாக இருக்கிறார். அப்போது குருவின் பார்வை இல்லாமல் சனி பார்வை மட்டும் பெற்றுக்கொண்டு கார்த்திகை மாதம் இந்த சூரியன் இருக்கப் போகிறார். அப்போது இந்த கார்த்திகை மாதம் முடிகின்ற தருவாயில் உங்களை வாழ்க்கையில் முதல்ல இந்த Barani நட்சத்திரக்காரங்களுக்கு, ஏன்னா உங்களுடைய Barani நட்சத்திரத்துக்கு அதிபதியான sukran இப்போ அதே விருச்சிகத்தில் சூரியனோடு இணைந்திருக்கிறார். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகளில் திருமண வாழ்க்கை நிச்சயம் திருப்பங்கள் ஏற்படும், விருப்பமாக மாறும். திடீர் திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்புண்டு. காதல் திருமணம், சொந்தத்தில் திருமணம் அமைய வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை தொழில் அமைந்து அந்த வேலை தொழில் காரணமாக பிரிவதற்கு வாய்ப்புண்டு. ஸோ வெகுதொழில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சமூக சேவை, தொண்டு, சர்வீஸ் போன்ற விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அதில் ஒரு அங்கீகாரம், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். மற்றும் காவல்துறை, பேங்க் மற்றும் பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட தொழில் வேலைகள் மற்றும் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் வேலைகள் செய்யக்கூடிய Barani நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த வேலையில் ஒரு மாற்றமும் பெர்மனண்ட், அதாவது நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மேலும் லாப பணம் உங்களுடைய valkai thunai வழியில் கிடைக்கும். ஆமாங்க, valkai thunai நீங்கள் எதை எதிர்பார்த்தீங்களோ அது கிடைக்க போகுது. அதே போல் உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் நேர்முகமாகவோ அல்லது மறைமுகமான வழியிலோ பண வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது கிடைக்கும். சில பேர்த்துக்கு இல்லீகல் business மூலமாக பண வரவு கிடைக்க வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணை வழியில் சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புண்டு.
மேலும் நண்பர்கள் மூலமாக சில மாற்றங்களை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் நண்பர்கள் மாறுவதற்கே வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு தொடர்பு, இராணுவத்தில் வேலை, வேறொரு மாநிலத்தில் வேலை வாய்ப்பு மற்றும் வீடு மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதை சாதகமாக வேணும்னு நினைக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். மேலும் சனி சூரியனை பார்த்து கட்டுப்பாட்டில் எடுப்பதால் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கண்டிப்பாக கட்டுப்படும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை அடைப்போவது உறுதி. அந்த வழக்குகளில் தீர்ப்புகள் மாற்றங்களை காண்பீர்கள். ஆனால் சொந்த தொழிலில் கூடுதல் கவனம் வேணும். இந்த மாதத்தில் சொந்த தொழிலில் பெரிதளவு நீங்கள் முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட்டு பெரிதளவு லாபத்தை எதிர்பார்க்க வேண்டாம். ஸோ கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. தந்தையின் உடலில் கவனம் தேவை. மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகம்தான். கண்டிப்பாக திருமண வாழ்க்கையிலும் வேலை தொழிலிலும் வீடு சம்பந்தமான விஷயத்திலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டு தான் செல்வார் இந்த சூரியன் சனியினுடைய பார்வையிலிருந்து. ஸோ கண்டிப்பாக அது நடக்கும். வம்பு வழக்கு பிரச்சனை முடிவடையும். ஸோ இந்த விஷயத்தை சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மேலும் தேவையில்லாத காதல் சமாச்சாரம் குடும்பத்தில் இருந்தால் அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. மேலும் Barani நட்சத்திரக்காரங்க இந்த தருவாயில் நீங்கள் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் நரசிம்ம தெய்வத்தை வணங்குவது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ நரசிம்ம வழிபாடை தவறாமல் பண்ணுங்கள். உங்களுக்கு நடக்க வேண்டிய சுபகாரியமும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கெட்ட காரியமும் மாறும் நிச்சயமான முறையில். சரிங்களா? ஸோ இந்த போய் பிடிச்ச லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.